அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அவர்களை தலைமை உரை நிகழ்த்துமாறு உங்கள் சார்பாய் அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. நாம் கரூர்லேருந்து வருகை புரிந்திருக்கிறோம். என்னுடைய பெயர் ரவீஷ் ஜெயக்குமார். அதாவது ஜோதிடத்தில் நிறைய விதிகள் உட்பட்டிருக்கு. இப்போ ஐயா வந்து கேபியில் எங்களுடைய கருத்தரங்கத்தில் வந்து சிறப்புரை மிக சிறப்பாக உரையாற்ற காரணத்தினால ஐயாவோட அனுமதிக்கு இணங்கி இங்கே வருகை புரிந்திருக்கிறோம். ஐயா வந்து மிக சிறப்பாக கேபி முறையில் எங்களுடைய கருத்தரங்கத்தில் முதல் முறையாக பேசுறதுக்கு ஐயா தான் கேபியில் முதல்ல வந்து பேசினாங்க. நாங்கள் எல்லாமே பாரம்பரிய ஜோதிடத்தை தான் வழி நடத்திக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஐயா வந்து பேசுனது ரொம்ப சிறப்பாக இருந்ததுனால ஐயாவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி எங்கள் குழு சார்பில் வந்திருக்கிறோம் நாங்கள். அதாவது ஆன்லைன் அஸ்ட்ரோ கரூர் டிவி சேனலும் வச்சு நாங்கள் தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நீங்கள் ஏதாவது ப்ரோக்ராம் பார்க்கணும்னா ஆன்லைன் அஸ்ட்ரோ கரூர் டிவின்னு அடிச்சிங்கன்னா வரும். அந்த சேனலுக்கு தான் இங்கே ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எப்போவுமே லைவ் போடுவோம். லைவ் நீங்கள் சரியாக கிடைக்கல, நெட்டு கான்டாக்ட்னால கிடைக்கல, பரவாயில்ல. அதாவது கட் பண்ணி போடும்போது கண்டிப்பாலுமே ஆன்லைன் அஸ்ட்ரோ கரூர் டிவின்னு அடிங்க, கண்டிப்பாக வரும். நீங்கள் அந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரோக்ராம் நிறைய வகையில் எல்லா கருத்தரங்கத்துலையும் போய் எடுத்து எல்லா சேனல் அடிப்படையிலையும் நாங்கள் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு கூறி இந்த விழாவுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்த ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மூன்றாம் ஆண்டு ஜோதிட ஆராய்ச்சி மாநில மாநாடு சிறப்புற நடந்து கொண்டிருக்கிறது. அதன் சார்பாக எங்கள் குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை ஐயா அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அதாவது எல்லாருமே ஜோதிடத்தில் ஒவ்வொரு வகையில் பயணிக்கிறாங்க. நாங்கள் பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரியத்துக்குள்ளே உள்ளே போனால் பஞ்சாங்க உற்பத்தியான எந்த அடிப்படையில் பஞ்சாங்கம் உற்பத்தி ஆச்சோ, பஞ்சாங்கம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பயன்படுதோ அந்த அடிப்படையில் தான் பேச நான் வந்திருக்கிறேன் இங்கே.
சரிங்களா? அதாவது ஜோதிடம்னா ஃபஸ்ட்டு பஞ்சாங்கம் வேணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கணிப்பு. எல்லாரும் பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி தான் நம்ம ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் பஞ்சாங்கத்துக்குள்ள உயிரான 5 விஷயங்கள் பஞ்சாங்கம் அப்படிங்கிற விஷயத்தில் பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னு கேட்டால் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த 5 விஷயத்தை வச்சு தான் பஞ்சாங்கமே உற்பத்தி பண்ணியிருக்காங்க. அதனால தான் அதுக்கு பேர் பஞ்சாங்கம்னு பேரே இருக்கு. என்னுடைய வாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கான பிரபஞ்சம் யாருக்கிட்டையும் கொடுக்கறது இல்லை, எடுக்கிறதும் இல்லை. அதாவது எல்லாத்துக்கிட்டையும் அது போய் சேராது, எல்லாருமே எடுத்து அதை ஃபாலோ பண்ண முடியாது. இப்போ எப்படி கேபி ஐயா எடுக்கிறாங்களோ, கேபியில் காலையிலேருந்து கிளாஸ் எடுத்தாங்க, ரொம்ப அற்புதமாக, மிக அற்புதமாக, மிக தெளிவாக எடுத்தாங்க. ஏன்னா அதில் ஃபாலோ பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் அந்த இன்ட்ரெஸ்ட் புரியும். மிக துல்லியமாக பலனை காக்கணும்னா கேபி வாங்க அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்களே தவிர மீதி ஜோதிடம்லாம் பார்க்க வேணாம்னு சொல்லல. சரியா? மிக துல்லியமாக பலன் தெரியணும்னா கேபிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக இந்த விதி தப்பு அந்த விதி சரி அப்படின்றத எதுவுமே இல்லை. ஆனால் அந்த கேபி துல்லியமாக இருக்கிற பதிலுக்கு உயிர் கொடுக்கறது எதுன்னு கேட்டீங்கன்னா பஞ்சாங்கம் தான். பஞ்சாங்கம் இல்லாமல் அந்த கேபிங்கிற விஷயத்தை துல்லியமாக எடுக்க முடியுமானா முடியாதுல்ல. அப்போ அந்த பஞ்சாங்கத்துக்கு உயிர் கொடுக்குற விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கர்ணம், அதுதான். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஓடுற திதி என்ன திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவிதிய திதி. இதுக்கு அதிபதி யாரு அப்படின்னா குரு பகவான் தான் அதிபதி. அதாவது குரு பகவான்னா துவிதிய திதிக்கு வந்து சந்திர பகவான் தான் அதிபதி. சூனிய கிரகம்னு சொல்லுவாங்க, அது குரு தான் சூனியமா வராங்க. இன்னைக்கு குரு எந்த சூனியமோ அந்த நிகழ்வு என்னவா அற்புதமா நடக்கும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் உண்டு. அப்படிங்கிறதுனால அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை வெளிப்படையாகவும் பெருமையாகவும் பதிவு பண்ணுங்க. நிச்சயமா ஜெயிக்கும்னா ஜெயிக்கும். ஒரு காலத்தை ஜெயிச்சு வெற்றி பெறுவோம்னா வெற்றி பெறுவோம். சரிங்களா? நான் கர்ணத்தில் வெற்றி பெற்று தான் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறேன். அதே மாதிரி நீங்க எடுக்கிற குறிக்கோள் ஒரு படிப்பா இருந்தா நிச்சயமா அது வெற்றி பெறுவீங்கன்னா வெற்றி பெறுவீங்க. இதான் உண்மை. Right, okay. எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ராதாகிருஷ்ண ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
அறிவியலும்.
KS Radhakrishnan அவர்களுடைய மூன்றாம் ஆண்டு மாநில கருத்தரங்கு கூட்டம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கத்தை இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற முனைவர் KS Radhakrishnan அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கருத்தரங்கத்திலே எங்களுக்கு மதிய வேளையிலே பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த முனைவர் KS Radhakrishnan அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் காலையிலிருந்து இன்று வரையிலும் பல்வேறு ஜோதிட கருத்துக்களை எல்லாம் உங்கள் செவிகளுக்கு விருந்தாக்கி கொண்டு அமர்ந்திருக்கின்ற ஜோதிட குருமார்களுக்கும் மேலும் இந்த சன்மார்க்க சங்கத்துடைய உறுப்பினர் பெருமக்களுக்கும் இந்த கருத்தரங்கத்திலே நடத்தி கொண்டிருக்கின்ற திரு KS Radhakrishnan அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து கொண்டிருக்கிற நிர்வாகி பெருமக்களுக்கும் மற்றும் இந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற ஜோதிட குருமார்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம் பேச வர்றது ஜோதிடத்தில் எவ்வளவோ விதிகள் இருக்கு. ஒவ்வொரு விதியிலும் ஆராய்ச்சி பண்ணும்போது நமக்கு ஒவ்வொரு கருத்து வருது. அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி பார்க்க போனோம்னா பொருளாதாரங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லைன்னு வள்ளுவன் வாக்கு. இப்போ ஒருத்தர் ஒரு ஜாதகனோ ஒரு ஜாதகியோ குடும்ப கட்டுப்பாட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டோம் அப்படின்னோம்னா பொருளாதாரம் இருந்தால் தான் அந்த குடும்பம் சிறப்படையும். பொருளாதாரம் சம்பாதிக்கக்கூடிய அளவில் அந்த ஆண்மகன் இருந்தால் தான் அவனுக்கு குடும்பத்தில் ஒரு பெருமை. அதனால் பொருளாதாரம் இல்லை என்றால் அந்த குடும்பம் சிறப்படையாது. ஆக பொருளாதாரம் இந்த ஜோதிடத்தில் எங்கே இருக்குது? பொருளாதாரத்தை பார்க்க வேண்டிய அமைப்பு ஜோதிடத்திலே பணபலம் ஸ்தானம் என்கின்ற 4 ராசிகளிலே அமைந்திருக்கின்றது. ஒன்று இரண்டாம் இடம், இன்னொன்று ஐந்தாம் இடம், அடுத்தபடியாக எட்டாம் இடம், அதற்கு அடுத்தபடியாக 11ஆம் இடம். இந்த 4 ஸ்தானங்களும் பரபல ஸ்தானங்கள் என்கிறார்கள் ஜோதிடத்தில். இந்த இரண்டாவது ஸ்தானத்துக்குள்ளே வரக்கூடிய வருமானம் ஜாதகருடைய சொந்த வருமானம். அவருடைய வாக்கு வன்மையாலும் அவர்கள் செய்கின்ற தொழில் மூலமாகவும் அவருடைய வருமானத்தை குறிக்கின்ற வகையிலே அந்த இரண்டாம் இடம். ஐந்தாம் இடம் என்பது பூர்வீக புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம். ஆக இந்த அமைப்பிலே ஐந்தாம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து வரக்கூடிய ஒரு வருமானம், குழந்தைகள் மூலமாக வரக்கூடிய வருமானம் அந்த ஐந்தாம் இடம் என்று சொல்கிறது. அடுத்தபடியாக எட்டாம் இடம். எட்டாம் இடம் சிறப்பாக இருக்கும் என்ற போது அவருக்கு மறைமுக வருமானம், திடீர் வருமானம் என்பது பல்வேறு வழியிலே அவருக்கு வருகின்ற வருமானத்தை குறிக்கின்றது. ஒரு திடீர் வருமானம் என்பது ஒரு இன்சூரன்ஸ் மூலமாக வருகிற வருமானம், லாட்டரியிலே வருகின்ற வருமானம், பங்கு மார்க்கெட்டிலே வருகின்ற வருமானம், மட்டுமல்ல மறைமுக வருமானம், வேறொருவரிலிருந்து மறைமுகமாக நமக்கு கிடைக்கிற வருமானம் என்பது அந்த எட்டாம் பாகம் நமக்கு வலியுறுத்துகிறது. இத்துடன் எனது பதிவினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்வின் ஆதாரமே
என்னுடைய பெயர் மகரம் ஆர் வடிவேலு.
ஜோதிடர், விநாயகா ஜோதிட நிலையம், மோகனூர் சர்க்கரை ஆலை அருகில், மோகனூர், நாமக்கல் மாவட்டம். என்னுடைய தொலைபேசி எண் 95 147 78 968. மற்றொரு எண் 99 528 26 126. எந்த ஒரு சந்தேகங்களுக்கும் என்னை தெளிவு கான்டாக்ட் செய்யுங்கள். ஜோதிட கருத்துக்களுண்டான சந்தேகம்.
சான்றோர்கள் தங்களது உரையினை 4 அல்லது 5 நிமிடங்களில் முடித்துக்கொள்ள அன்போடு வேண்டுகிறோம். உரையில் தொடர்கிறார் திரு சுரேஷ் சர்மா அவர்கள்.
அதாவது 5 நிமிஷத்தை 3 நிமிஷத்திலே முடிக்கிறதுக்காக, அப்படிதானே? மண்ணகத்தே ஊறுகின்ற மயக்கமெல்லாம் மறுத்தே, இந்த அழகான நோட்டீஸ்ல போட்டிருக்காங்க. மானிடரே மதி தெளிந்தால் மலரும் சிவக்கொழுந்தே, அன்னகத்தை அன்புருக அள்ளி நீயும் ஈன்றால் அண்ட உயிர் அத்துணையும் அன்புடனே சாரும். என்னகத்தை கலங்காமல் எங்கும் ஒன்றே ஒன்றாய் ஏகம் பெரும் பெரும் வெளிதான் பெருங்கடவுள் என்று விண்ணகத்தில் விளங்குகின்ற அதிசயம் எல்லாம் தனது உள்ளகத்திலே சத்தியமாய் விளங்கிடும் தானே. வள்ளலார் சன்மார்க்க சங்கத்துக்கும் ஜோதிஷ மாநாட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நான் இந்த அறிவிப்பு வந்த உடனேயே நினைச்சேன். அப்புறம்தான் உண்மையாலுமே வள்ளலாரை பற்றி ஒரு அரிச்சுவடி படிக்கும் காலத்திலே கற்ற தன்மையும் அவரை பற்றிய ஒரு அனுபவ புரிதல் ஒரு அடிப்படை அளவிலே இருந்தபோது எனக்கு ஒரு ஆர்வம் வள்ளலாரை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று. அப்போது அவர் குறிப்பிடக்கூடிய பல விஷயங்களிலே ஒன்று ராமநாமம், அடுத்தது ஈகை குணம், யாவருக்குமா உண்ணும் போது ஒருபடி உணவு. இந்த சமரச எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடியது, எல்லோருடைய தன்மையிலும் எல்லோருடைய ஜீவன்களிலும் இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபம் ஒன்றுதான். அந்த ஆத்மா எத்தனை வயது கடந்திருக்குன்னு தெரியாது. ஆனா நாம பிறந்ததிலிருந்து வயதின் அடிப்படையிலே குலத்தின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வியை காட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்படியான நிலை அல்ல என்று வள்ளலார் போதித்த சமரச சன்மார்க்க சங்கம் ஜோதிஷர்களுக்கு மிகவும் முக்கியமே. எப்படி என்றால், நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள். வைரமணிக்கா சிரிக்கிறாங்க, என்னடா நான் பாடணும், இவன் பாட்ட ஆரம்பிச்சிட்டானே, நான் ஏன்னா அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டது.
நாடக வேஷம் கூட வராது, நாளைய உலகம் இவரை விடாது. நமன் நாளைய உலகம் இவரை விடாது, யமனுடைய நாளைய உலகம் இவரை விடாது. சொல்லுகின்றேன், பாவம் செய்தவன் தலைமுறை வரையிலே பார்க்கிறான். உள்ளவரெல்லாம் நல்லவராவார், இல்லாதவரே பொல்லாதவராம் பூமியிலே. பின்னே நன்மை தீமை என்பது என்ன, பாவ புண்ணியம் என்பது என்ன? வள்ளுவன் காட்டிய பாதையிலோ வள்ளலார் காட்டிய பாதையிலோ மனிதனுக்கு ஏகப்பட்ட பாவங்கள் அவனுடைய முன் ஜென்மத்தினுடைய வினையினாலே. வள்ளலார் அப்படியே நொந்து உருகிறார். ஒரு கரு பெண்ணை நான் கலைத்தேனா, பொய் சாட்சி சொன்னேனா, வட்டிக்கு நான் வந்து பணம் கொடுத்து அதிக வட்டிக்கு நான் ஆசைப்பட்டேனா, ஒரு கன்னி பெண்ணை தூஷணம் பேசினேனா, அப்பாவை திட்டினேனா, அம்மாவை திட்டினேனா, அப்படின்னு 43 செய்யாத குற்றங்களை எல்லாம் நான் இந்த குற்றத்தை செஞ்சிருப்பேனோ, எந்த ஜென்மத்திலே எந்த வினையிலே நான் யாருக்கு மனதால் உடலால் எண்ணத்தால் எந்த தீவினை செய்தேனோ அந்த தீவினையால் நான் இன்று என்னுடைய சுகத்தை இழந்து தவிக்கிறேனோ என்று அற்புதமாக தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகிறார். வள்ளலார் வழியில் ஜோதிடத்தை உயர்ந்த மெய்ஞானமாக அரும் தொண்டாற்றி உலகிற்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜோதி அறக்கட்டளை மற்றும் முனைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் KP பத்ததி அவர்களுடைய இந்த ஆராய்ச்சி மையத்தின் அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.
சுழல்கிறது மாந்தரினம், நாளும் கோளும் நலமாக ஒலி வாங்கியும் ஒரு சில நொடிகள் ஓய்வெடுக்க தன்னுடைய கணீர் குரலால் நல்லதொரு உரை நல்கிய ஐயா அவர்களுக்கு நன்றிகள். சோதிடம் என்பது பழமுதிர் சோலை, அனைத்தையும் சில நொடிகளில் சுவைப்பது அரிதாகும். இருப்பினும் அனைத்தையும் சாராக்கி அழகு தமிழில் தந்தால் பருகுவது சுவையாகும், சீரணமும் எளிதாகும் என்ற
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவனான விளங்க சிவானும் விளங்க திருக்கூத்து விளங்க திருத்தில்லை சிற்றம்பலத்தை ஒளி சிறந்த திருவிளக்கே. உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் பெருந்தாயா மறுவிளங்க குள்ளல்லி மகிர்தொழ்வால் விளங்க வயங்கமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே அப்படின்னு வள்ளலாரோட அருட்பெரும் ஜோதியை சொல்லி தான் எனக்கு வந்து என்னுடைய குருநாதர் மீனம் ராஜு ஐயா அவர்கள் வந்து எனக்கு பஞ்சாங்கத்தையே கையில் கொடுத்தாரு. அவரோட ஞானத்தை பெற்று அவரோட வழியில், வள்ளலாரோட வழியில தான் நாங்கள் வந்து இந்த ஜோதிடத்தையே கற்றுட்டோம். அவருடைய நினைவாக இன்னைக்கு வள்ளல் பெருமானோட சன்மார்க்க சங்கத்தில் வந்து ஜோதிடத்தை பற்றி பேச வந்ததை இன்னைக்கு நான் பெருமையாக கருதுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சில மணித்துளிகள் தான் கொஞ்சமாக கொடுத்துருக்காங்க. அதனால வந்து இந்த ஜோதிடத்திலேயே ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு பிரசன்னம் இருக்குது. அதில் வந்து சில பதிவுகளை வந்து இங்கே நான் தரலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படின்னா வந்து பொதுவாக வாடிக்கையாளர் வந்து கேட்குற நேரத்தில் நாம் வந்து போடப்படுற பிரசன்னம். அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, கேள்வி வந்த எழும் நேரத்தில் வந்து நம்ம போட்டு அவங்களுக்கு பதிலை தர்றோம். அதில் வந்து திருமண பிரசன்னம் அப்படின்னு வந்து நான் பார்க்குறோம். ஒரு வாடிக்கையாளர் வந்து திருமண பொருத்தம் பார்க்க வர்றதுக்கு ஒரு 10 ஜாதகம் கொண்டு வர்றாங்க. இன்றைய காலகட்டத்தில் நிறைய கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்துருவாங்க. அது எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாகுது ஆகுது. ஆனால் அவங்க வந்து கொடுத்த 5வது நிமிஷமே பொருத்தம் இருக்குதா பொருத்தம் இல்லையா அப்படிங்கிறத வந்து உடனே நம்ம முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து ஜாமக்கோள் பிரசன்னம் வந்து கை கொடுக்கும். அது எப்படின்னா அவங்க உள்ளே வந்து கொடுத்த நேரத்தில் நீங்கள் பிரசன்னம் போட்டுக்குங்க. திருமண பிரசன்னம் அப்படின்னு எடுத்தாலே புதன் தான். புதன் வந்து நல்ல நிலையில் இருக்கணும். பிரசன்னத்தில் வந்து 3, 6, 8, 12 மறைஞ்சாலோ அல்லது நீசமானாலோ அந்த கொண்டு வந்த அத்தனை ஜாதகமே நமக்கு வந்து திருமண பொருத்தத்துக்கு ஆகாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதை பார்த்த அடுத்த செகண்டே நம்ம வந்து சொல்ல முடியும். ஆனால் நம்ம அப்படி சொன்னோம்னா நமக்கு ஃபீஸ் வராது. அதனால நம்ம கொஞ்ச நேரம் அதையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம்தான் நம்ம அவங்களுக்கு பதில் சொல்லணும். உடனே வந்து திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா இவங்க என்ன பார்த்தோன்னே கொடுத்துட்டாங்க, இவங்க சரியாக பார்க்கல, ஜோதிடம் இவங்களுக்கு தெரியல அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் அதையெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு இந்த ஜாதகங்கள் பொருந்தலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம ஆணித்தரமாக சொல்ல முடியும். அதே மாதிரி தான் அங்கே இருக்கும். பொருந்தாத ஜாதகங்கள் தான் அன்னைக்கு நம்மளுக்கு வந்திருக்கும். அதில் வந்து சில துளிகள் சொல்கிறேன். இப்போ நம்ம பிரசன்னம் பார்க்கும்போது வந்து ஒரு திருமணத்துக்காக வந்து கேட்க வந்திருக்காங்க அப்படின்னா அதில் வந்து சூரியன் வர்றாரு, உதயத்தை நோக்கி சூரியன் வர்றாரு அப்படின்னா அது வந்து தந்தையால் கௌரவமான திருமணம், தந்தையால் அங்கீகரிக்கப்பட்ட திருமணம், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதில் வந்து திருமணம் அதில் சில விதிகள் இருக்குது. இந்த வாய்ப்பளித்த முனைவர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. Amman R Sudha 9361200773 என்னுடைய ஃபோன் நம்பர். நன்றி, வணக்கம்.
நடுவும் மந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி என்றறிந்தேன். ஓதி அனைத்தும் நீ அறிந்தது, நான் உரைப்பதென் அடிக்கடி உனக்கே என்று அருட்பெருஞ்சோதி அடிபணிந்து மேடையில் இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு இப்பொழுது.
முதலில் திருமதி இரா சுதா அவர்களுக்கு வானதி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது நல்லடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். உரத்த கரவொலியின் மூலம் உங்களது பாராட்டுக்களை உரித்தாக்குங்களேன். மேடையில் அவர் பொறுப்பாளர் செய்துட்டு இருக்காரு, நம்மளுடைய பங்களிப்பாக உரத்த கரவொலியை கொடுங்கள். புக்கை நீங்க கொடுங்க. நினைவு பரிசாக புத்தகத்தை ராதாகிருஷ்ணன் தம்பதியினர் அவர்களுக்கு வழங்குகிறார்கள். அடுத்தபடியாக திரு ரவீஷ் ஜெயக்குமார் அவர்களுக்கு முனைவர் அபிமன்யு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். இருங்க.
நம்ம தான், நான் தான் போடுறேன்.
சரி. ரவீஷ் ஜெயக்குமார் அவர்களுக்கு முனைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்.
பெரியோர்களே, நாம் நடத்துகிற நிகழ்ச்சி இன்னைக்கு உலகம் முழுவதும் போயிட்டு இருக்குதுன்னா நம்ம ரவீஷ் ஜெயக்குமார் தான் காரணம். பாருங்க, இதை எடுத்து இப்போ நாம் நடத்துகிற நிகழ்ச்சி உலகம் முழுவதும் இருக்கிற ஜோதிட ரசிகர்கள் பார்த்துக்கிறாங்க. அனைவரும் பலத்த கைதட்டல் இன்னொரு முறை கொடுத்து அவருக்கு நன்றி.
அவருக்கு நினைவு பரிசாக நாட்காட்டியும் நூலையும் முனைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களும் தம்பதியர் இருவருமே இணைந்து வழங்குகிறார்கள். உரத்த கரவொலியை கொடுங்க. அடுத்தபடியாக திரு வடிவேல் அவர்களுக்கு முனைவர் அபிமன்யு அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். பேராசிரியர், தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் அபிமன்யு அவர்கள் திரு வடிவேல் அவர்களுக்கு நல்லாடை அணிவித்து நினைவு பரிசாக நாட்காட்டியும் நூல் ஒன்றையும் வழங்குகிறார். உரத்த கரவொலியின் மூலம் உங்களது பாராட்டுக்களை உரித்தாக்குங்கள். அடுத்தபடியாக திரு சர்மா,
இது சர்மா நம்ம தான் பண்ணுறோம்.
அதான் சுரேஷ் சர்மா அவர்களுக்கு முனைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். வானதி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நாட்காட்டியும் நினைவு பரிசாக நூலையும் வழங்கி சிறப்பு செய்கின்றார்கள்.
வள்ளல் பெருமான் வாழ்க சீர் அடியார்கள் என்ற பெயரிலே மனித குற்றங்கள் என்னென்ன என்பதை பட்டியல் இடுகிறார்கள். அந்த பட்டியல் இடுகின்ற வள்ளல் பெருமானுடைய அந்த வள்ளல் பெருமான் காட்டுகின்ற குற்றங்களுக்கு சோதிடத்தில் குறிகாட்டிகளை கண்டுபிடித்து அதற்கு விளக்கங்களை எழுதியிருக்கிறார்.
அடுத்த ஆறாம் அமர்வு பண்ணிடுறேன்.
ஆகவே வள்ளல் பெருமான் வழியில் வாழ்ந்து வரும் இந்த மாமனிதருக்கு நாம் அனைவரும் பலத்த கைதட்டல் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
கையொலி ஏற்பி, கையொலி எழுப்பி. சரி, நன்றி. அமர்வு நிறைவு பெறுகிறது. ஐந்தாவது அமர்வு நிறைவு பெறுகிறது. அடுத்து ஆறாவது அமர்வு.